அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களை கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பசுந்தளிரை பேணும் பகலவனின் பண்பு போன்ற உனது நற்பண்பை விடவும் சிறப்பாக காக்கும் திறம் படைத்தது எதுவுமே இல்லை என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் கூறுதல். பாடல் எண் 526. மைந்தா உன் கடமை எந்தன் மைந்தர் இவர் காப்பதுவே, நைந்திவரும் இருக்கையிலே நற்றுணை செய் மூப்பெனவே, ஐந்தையுமே நீ அடக்கி அறமென்னும் யாப்பெனவே, பைந்தளிர் பேண் பகல் ஒளி செய் பண்பினும் மேல் காப்பும் உண்டோ. இதுவே அந்த 526வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மைந்தா உன் கடமை எந்தன் மைந்தர் இவர் காப்பதுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய செல்லவிருக்கும் ராமன் மற்றும் சீதை ஆகியோருடன் சென்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து தன் மகன் இலக்குவனிடம் பேசி வந்த சுமித்திரை தாய் தொடர்ந்து அக்கடமைகளை எவ்வாறு ஆற்ற வேண்டும் என அவனிடம் விளக்கினாள். அவள் அதை விவரிக்கையிலே, என் அருமை மகனே இலக்குவா, வனவாசத்தின் போது எனது மக்களாகிய ராமனையும் சீதையையும் அவர்களுக்கு எந்த விதமான இடரும் ஏற்படாமல் காப்பாற்றுவதையே உனது முக்கியமான கடமையாக நீ எண்ணி செயல்பட வேண்டும். நைந்திவரும் இருக்கையிலே நற்றுணை செய் மூப்பனவே. துன்பமான வனவாசத்திலே பல்வேறு வாழ்வின்னல் காரணமாய் ராமனும் சீதையும் உள்ளம் நொந்து போய் வேதனையில் ஆழ்ந்திருக்கும் நேரங்களில் வயதில் முதிர்ந்த வாழ்வு அனுபவம் மிக்க மூத்தோர் என்னும் பெரியவர்கள் நமக்கு அவ்வாறான வாழ்வியல் துன்பங்களை கடந்து நாம் செல்வதற்கு நல்வழி காட்டுதல் போலவே நீயும் உனது தமையனான ராமனுக்கும் தாயை போன்றவளான சீதைக்கும் மூத்தோர் ஒருவரை போல் வழிகாட்டி அவர்களது வாழ்வின்னல்களை போக்க வேண்டும். ஐந்தையுமே நீ அடக்கி அறமென்னும் யாப்பெனவே. அத்துடன் யாப்பு என்னும் ஒழுங்கினை கடைபிடிக்கும் இலக்கண முறைப்படி கவிதை யாத்தலை போலவே நீயும் ஐம்புலன்களையும் அடக்கி வாழும் வனத்தவ வாழ்வின் அறம் என்னும் ஒழுக்க கொள்கையை நன்கு கடைபிடித்து வாழ்ந்து வருவதன் மூலம் உனது கடமையில் நிச்சயமாய் வெற்றி அடைவாய். பைந்தளிர் பேண் பகலொளி செய் பண்பினும் மேல் காப்பும் உண்டோ.
பகலொளி என்னும் வெண்மை மிக்க கதிரவ ஒளியானது தான் கொண்ட காத்தல் என்னும் அறக்கொள்கையால் மென்மை மிக்க பசுந்தளிரையும் கருக வைத்து விடாமல் பேணி பாதுகாத்து வருவதைப் போலவே நீயும் கதிரவ குலத்தோன் என்பதால் வெம்மை மிக்கவனாய் இருந்தாலும் கூட அக்கதிரவன் மேற்கொள்ளும் பசுந்தளிரை காத்தல் என்னும் கடமை மிக்க பண்புடையவனாய் திகழ்கிறாய். அவ்வாறு திகழும் உனது பண்பினையும் விட உயர்வான பாதுகாப்பினை தரக்கூடிய வேறொன்று எதுவுமே இவ்வுலகில் இல்லை மகனே என்று சுமித்திரை தாய் இலக்குவனிடம் பேசினாள். இதுவே இந்த 526வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 527வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.